Chithirai Vaisakhi விஷு புத்தாண்டு கொண்டாட்டம், பிரதமர் அன்வார் வாழ்த்து. 28 ஆண்டுகள் கழித்து கோலாலம்பூர் கோபுரத்தின் டைம் கேப்சியூலை திறந்து நெகிழ்ந்த மகாதீர். தாப்பாவில் மேம்பாட்டு திட்டம், ஙா கோர்மிங்கின் 6.13 மில்லியன் ரிங்கெட் ஒதுக்கீட்டை தற்காத்தார் அன்வார். 28 தமிழ் பள்ளிகள் ஒரு சேர கலந்து கொண்ட பினாங்கு மாநில திடல் தடப்போட்டி. ஆந்திர பிரதேசத்தில் பட்டாசு தொழிற்சாலையில் வெடிப்பு, 8 பேர் பலி. இன்று சித்திரை புத்தாண்டு, வைசாக்கி மற்றும் விஷு புத்தாண்டை கொண்டாடும் மலேசிய வாழ் தமிழ், சீக்கிய, மலையாளி அன்பர்களுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்த புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செழிப்பினை கொண்டு வரட்டும் என்றார் அவர். நாம் பன்முகத்தன்மையை பெருமையுடன் கொண்டாடுகிறோம். இதுவே நமது நாட்டை தனித்துவமாகவும் வலிமையாகவும் காட்டுகின்றது. எனவே நாட்டு மக்கள் பரஸ்பர ஒற்றுமை உணர்வை தொடர வேண்டும். அதுவே நமது உண்மையான பலம் என டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். வணிக நிதியுதவி உட்பட இந்திய சமூகத்தை மேம்படுத்துவதற்கான பல்வேறு திட்டங்களை அரசாங்கம் தொடர்ந்து மேற்கொள்ளும். அதேபோல் கல்வி, வழிபாட்டு தலங்கள், வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட அனைத்து முக்கிய அம்சங்களையும் அரசாங்கம் தொடர்ந்து மேம்படுத்தும். இது நாட்டிலுள்ள இந்திய சமூகத்தினரின் எதிர்கால தேவைக்கு மிகவும் முக்கியமானதாகவும் அமையும் என ஃபேஸ்புக்கில் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில் பிரதமர் கூறினார். தாப்பாவில் வளர்ச்சி திட்டங்களுக்காக வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் 6.13 மில்லியன் ரிங்கெட் அறிவித்திருப்பதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தற்காத்துள்ளார். இது அயர்குனிங் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டதாக அவர் கூறினார். வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தால் நாங்கள் எச்சரிக்கையை வெளியிட வேண்டியிருக்கும் என்பதோடு அந்த ஒதுக்கீடு அனுமதிக்கப்பட்டிருக்காது என்று இன்று புத்ராஜெயாவில் நிதி அமைச்சகத்தின் மாதாந்திர கூட்டத்திற்கு பிறகு அன்வார் செய்தியாளர்களிடம் கூறியதாக பர்னாமா மேற்கோள் காட்டியது. வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதில் இருந்து வாக்குப்பதிவு நாள் வரை அரசு இயந்திரங்களை பயன்படுத்துவது அல்லது ஒதுக்கீடு செய்வது அனுமதிக்கப்படாது என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் தெளிவாக இருப்பதாக நிதி அமைச்சருமான அன்வார் தெரிவித்தார். கடந்த வியாழக்கிழமை பொது கழிப்பறைகள், உணவு விடுதிகள், சமூக அரங்குகள் மற்றும் LED தெருவிளக்குகள் நிறுவுதல் உள்ளிட்ட தாப்பாவில் 33 திட்டங்களுக்கு தனது அமைச்சகம் இந்த ஆண்டு 6.13 மில்லியன் ரிங்கெட் ஒதுக்கியுள்ளதாக ஙா கோர்மிங் கூறினார். இந்த அறிவிப்பை மலேசிய சோசியலிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் பவானி KS உட்பட சிலர் விமர்சித்தனர்.
அத்தகைய ஒதுக்கீடுகள் வேறு நேரத்தில் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். ஒற்றுமை அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பிரதிநிதிக்கப்படும் பகுதிகள் புறக்கணிக்கப்படுவதாக தொகுதி மக்கள் உணருவதை தடுக்க தொகுதிகளுக்கான மேம்பாட்டு திட்டங்கள் முன்கூட்டியே அறிவிக்கப்பட வேண்டும் என்று தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகாவின் தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் நேற்று கூறியிருந்தார். தாப்பாவில் மேம்பாடு மற்றும் உள்கட்டமைப்பிற்காக ஙா கோர்மிங்கின் 6.13 மில்லியன் ரிங்கேட் அறிவித்த நேரம் மிகவும் தாமதமானது என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
கடல் கடந்து நிலம் கடந்து போனாலும் தமிழ் கடந்து போகாத மலேசிய தமிழர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் தாமல் சரவணன். பக்தி தமிழ் வரலாறு அப்படிங்கிற தலைப்புல நான் உரையாற்ற இருக்கிறேன். 5 நகரங்கள்ல 5 பொழிவுகள். ரொம்ப வேகமா உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க. சந்திப்போம்.
வவாசான் டோப்ளோ டோப்ளோ அல்லது 2020 தொலைநோக்கு டைம் கேப்சியூலை 28 ஆண்டுகள் கழித்து தாமே திறந்து பார்ப்பேன் என்று நினைக்கவில்லை என முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது நெகிழ்ச்சி தெரிவித்தார். நாட்டின் நான்காவது பிரதமராக இருந்தபோது 1996ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி KL tower எனப்படும் கோலாலம்பூர் கோபுரத்தில் அந்த கெப்சியூலை மகாதேர் புதைத்து வைத்தார். 2020ஆம் ஆண்டில் இதனை திறக்க திட்டமிடப்பட்டிருந்தது. தாமதமானாலும் அதனை திறக்கும் வாய்ப்பு கிட்டியது குறித்து நேற்று காலை நடைபெற்ற சிறப்பு நிகழ்வுக்கு பிறகு மகாதேர் மகிழ்ச்சி தெரிவித்தார். அதுவும் 100 வயதில் அதனை திறந்து வைக்க தாம் இன்னமும் உயிரோடு இருப்பதற்காக கடவுளுக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். 2020ஆம் ஆண்டு மலேசியா வளர்ச்சியடைந்த நாடாக உருவாகி இருக்கும் என்ற மலேசியர்களின் நம்பிக்கையின் அடையாளமாக அந்த டைம் கேப்சியூல் புதைக்கப்பட்டது. அதில் அடையாள அட்டை, புகைப்படங்கள், கைபேசி, பத்திரிகை அறிக்கை, மகாதேர் கைப்பட எழுதிய கவிதை உள்ளிட்ட பொருட்கள் அடையாளமாக வைக்கப்பட்டிருந்தன. கெப்சியூலை திறந்து அப்பொருட்களை வெளியில் எடுத்தபோது அப்பெரும் தலைவர் நெகிழ்ந்து போனார். டைம் கேப்சியூல் என்பது வருங்கால சந்ததியினர் அறிந்து கொள்ளும் வகையில் தற்கால நிகழ்வுகளின் உண்மை தகவல்கள், வரலாற்று குறிப்புகள், ஆவணங்கள் போன்றவற்றை பத்திரமாக புதைத்து வைக்கும் சிலிண்டர் வடிவிலான ஒரு பொருளாகும். பினாங்கு மாநில வரலாற்றில் முதன்முறையாக தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான திடல் தட போட்டி சனிக்கிழமையன்று கோலாகலமாக நடந்தேறியது. அதுவும் பிரசித்தி பெற்ற பத்துகாவான் விளையாட்டரங்கில் மாநிலத்தில் உள்ள அனைத்து 28 தமிழ் பள்ளிகளும் இதில் பங்கேற்றன. வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு அப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். அவர் தமதுரையில் எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு பெரிதாக தமிழ் பள்ளிகளின் விளையாட்டுப் போட்டி நடந்திருக்குமா என தெரியவில்லை என பெருமிதம் தெரிவித்தார். இது தனது நீண்ட நாள் கனவு என கூறிய அவர் ஒரு வழியாக அது நிறைவேறியது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், உள்ளூர் மக்கள் ஆகியோரது ஒத்துழைப்பில் அப்போட்டி வெற்றிகரமாக நடந்தேறியிருப்பது குறித்தும் சுந்தரராஜு மனநிறைவு தெரிவித்தார். போட்டியை சிறப்பாக ஏற்பாடு செய்த பாகாண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணனுக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். இவ்வாண்டு மகத்தான வரவேற்பு கிடைத்துள்ளது.
அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் இந்த திடல் தட விளையாட்டுப் போட்டிகள் தொடரப்படும் என்றார் அவர். திடல் தட போட்டி நடைபெற்ற அரங்கம் மட்டும் பெரிதல்ல, அது நடத்தப்பட்ட நேர்த்தியும் தான். மற்ற பெரிய விளையாட்டுப் போட்டிகளைப் போல தொடக்க விழாவில் தீபம் ஏற்றியது, போட்டியாளர்கள் அணிவகுத்து சென்றது என போன்றவற்றை பார்த்து தமிழ் பள்ளி பெற்றோர்களும் பொதுமக்களும் அசந்து போயினர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
வெற்றியாளர் பட்டத்தை வெல்வதில் நீடித்த வறட்சியை தேசிய பூப்பந்து ஆடவர் இரட்டையரான ஏரன் சியா சு உய் ஒரு வழியாக முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர். சீனாவில் நடைபெற்ற ஆசிய பூப்பந்து போட்டியில் உபசரணை நாட்டு போட்டியாளர்களை வீழ்த்தி அவர்கள் பட்டம் வென்றனர். உலக தரவரிசையில் 6ஆம் இடத்தில் உள்ள ஏரன் சியா சு உய் 16வது இடத்தில் உள்ள சேன் போயாங் லியூ இ இணையை 21-19, 21-17 என்ற புள்ளி கணக்கில் தோற்கடித்தனர். அரங்கம் நிறைந்த உள்ளூர் ரசிகர்களின் ஆதரவுடன் களமிறங்கிய சீன ஜோடியை மலேசிய இணை அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெறும் 46 நிமிடங்களில் ஆட்டத்தை முடித்தது. வெற்றியாளர் என்ற முறையில் 1,63,716 ரிங்கெட் பரிசு பணத்தையும் தங்கப் பதக்கத்தையும் அவர்கள் வென்றனர். இவ்வாண்டு இதற்கு முன் அனைத்து போட்டிகளிலும் பூர்வாங்க சுற்றோடு வெளியேறிய ஏரன் சியா சு உய்க்கு இந்த வெற்றியாளர் பட்டம் புது தெம்பை கொடுத்துள்ளது. அவர்கள் கடைசியாக பட்டம் வென்றது கடந்த ஆண்டு நவம்பர் ஆகும். ஐரோப்பாவுக்கு கடத்த முயன்ற 20.57 மில்லியன் ரிங்கெட் மதிப்பிலான 210 கிலோ கஞ்சா பூக்களை கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகள் முறியடித்தனர். KLIA தீர்வையற்ற வர்த்தக மண்டல பகுதியில் சரக்கு நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது அந்த கஞ்சா பூக்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக மத்திய சுங்கத்துறையின் இடைக்கால துணை தலைமை இயக்குநர் டாக்டர் அஹ்மத் தௌஃபிக் சுலைமான் தெரிவித்தார். மலேசியாவை பரிமாற்ற மையமாக பயன்படுத்தி ஐரோப்பாவுக்கு அனுப்பப்படவிருந்த அந்த போதைப் பொருள் தென்கிழக்காசியா நாட்டில் இருந்து இங்கு கடத்தி வரப்பட்டதாக தொடக்க கட்ட விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. அதிகாரிகள் கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பதற்காக அந்த கஞ்சா பூக்கள் நொறுக்கு தீனிகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகளுக்கான தீனியின் பொட்டலங்களுக்கு உள்ளே வைக்கப்பட்டிருந்தது. வழக்கமான கஞ்சா ஒரு கிலோவுக்கு 3200 ரிங்கேட்டாக இருந்தாலும் கஞ்சா பூக்களின் விலை ஒரு கிலோ 98,000 ரிங்கேட் ஆகும் என அஹ்மத் தௌஃபிக் கூறினார்.
கடந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி பறிமுதல் செய்யப்பட்ட இந்த கஞ்சா பூக்கள் தொடர்பில் இன்னும் விசாரணை செய்யப்பட்டு வருவதோடு இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. 1952ஆம் ஆண்டின் அபாயகரமான போதைப்பொருள் சட்டத்தின் 39B(1A) விதியின் கீழ் இது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 13 வயது பெண் ஒருவர் கடத்தல் விவகாரத்தில் சம்பந்தப்பட்டதாக நம்பப்படும் ஆடவன் ஒருவன் போலீஸ் நடவடிக்கையின் போது சுடப்பட்டதால் மரணமடைந்தான். சிரம்பானில் கடத்தப்பட்ட 16 வயதுடைய அந்த பெண் பிணைப்பணம் செலுத்தப்பட்ட பின் விடுவிக்கப்பட்டுள்ளார். அப்பெண் ஏப்ரல் 10ஆம் தேதி மாலை மணி 5:45 அளவில் கடத்தப்பட்டதாக புக்கிட் அமான் குற்ற புலனாய்வு துறையின் நடவடிக்கை மற்றும் வேவுத்துறையின் துணை இயக்குநர் டத்து ஃபாடில் மர்சூஸ் தெரிவித்தார். கடத்தல் கும்பல் அப்பெண்ணை விடுவிப்பதற்கு 2 மில்லியன் ரிங்கேட் பிணைப்பணம் கேட்டதாகவும் அப்பெண்ணின் குடும்பத்தினர் 2,80,000 ரிங்கேட் ரொக்கம் மற்றும் நகைகளையும் கொடுத்துள்ளனர் என அவர் தெரிவித்தார். பிணைப்பணம் கொடுக்கப்பட்ட மறுநாள் இரவு மணி 8:30 அளவில் அந்த பெண் சிண்டாயானில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொண்டதோடு கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். இன்று காலை மணி 5 அளவில் கிள்ளான் வட்டாரத்தில் 21 வயதுடைய சந்தேக பேர்வழி அடையாளம் காணப்பட்டதோடு அவன் ஓட்டி சென்ற காரை போலீஸ் குழுவினர் பண்டார் புக்கிட் திங்கி ஜாலான் பாயு திங்கி வரை துரத்தி சென்றனர். போலீசார் எச்சரிக்கை விடுத்தும் அந்த ஆடவன் காரை நிறுத்த தவறியதோடு போலீஸ் காரை மோதிய பின் அவர்களை நோக்கி சுடத் தொடங்கினார். அதனைத் தொடர்ந்து போலீசார் திரும்ப சுட்டதில் அவன் மரணமடைந்தான் என ஃபாடில் மர்சூஸ் கூறினார். சந்தேக பேர்வழி பயன்படுத்திய கார் இதற்கு முன் பிணையாளியை சிண்டாயானில் இறக்கி விடுவதற்கு பயன்படுத்தியுள்ளதும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அந்த காரில் மேற்கொண்ட சோதனையில் ஒரு துப்பாக்கி மற்றும் பாராங்கத்தியையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆந்திர பிரதேசத்தின் அனகாப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள ஒரு பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 2 பெண்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்தனர் என அம்மாநில உள்துறை அமைச்சர் வங்காளபுடி அனிதா தெரிவித்திருக்கிறார். பட்டாசுகளை தயாரிப்பதற்காக ரசாயனங்கள் கலக்கப்பட்ட போது ஏற்பட்ட வெடிப்பு பெரும் தீயை ஏற்படுத்தியதாக கூறப்பட்டது. வெடிப்பு மிகவும் வலுவாக இருந்ததால் அந்த தொழிற்சாலையின் செங்கல் கட்டிடமும் முழுமையாக இடிந்து விழுந்தது. ஒருவர் கவலைக்கிடமாக இருப்பதோடு மேலும் பலர் காயங்களுடன் உயிர் தப்பியதாக போலீஸ் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் மரண எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாக தெரிகிறது. கிராமவாசிகள், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்கள் ஆகியோருடன் இணைந்து போலீஸ்காரர்களும் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியவர்களை வெளியே மீட்டனர். காயமடைந்தவர்களுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் இழப்பீடு வழங்கவும் ஏற்பாடு செய்யும்படி மாவட்ட ஆட்சியர் விஜயகிருஷ்ணனுக்கு முதலமைச்சர் என். சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்டுள்ளார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.